பாரபட்சம் பார்க்காம அதிக சர்ச்சைகளும் விமர்சனங்களும் வந்த இயக்குனர்னா அது பாலான்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா இயக்குனர்களில் உச்சபட்சம் அடையாளங்களில் ஒருவர்னா அது இயக்குனர் பாலா தான். அதுக்கு வந்து மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லலாம். அவரது சேது, அவன் இவன் ஆகிய படங்களை தவிர வேறு எந்த ஒரு படத்தினுடைய ஒரு ஃப்ரேமை கூட இன்னொருவர் யோசிக்க முடியாத அளவுக்கு காட்சிப்படுத்தியிருப்பாரு. ஏன் இவர் வந்து இப்படி வந்து விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் இயக்கும் படங்களில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் ஆகட்டும், மீதி இருக்கிற கதாபாத்திரங்களாகட்டும், எல்லாரிடையுமே ரொம்ப வந்து ஒரு கோபமாகவும் ஒரு வன்முறையாகவும் திட்டிட்டோ அடிக்கிறது இந்த விஷயம் வந்து சில பேருக்கு தெரியறனால இது சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிடுச்சு. அதனால இவர் வந்து விமர்சனத்துக்கும் சர்ச்சைக்குள்ளாகி வந்துட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு இயக்குநர்களில் உச்சபட்சமாக இருக்கும் ஒருவர் அப்படின்னு சொன்னால் இவரையும் சொல்லலாம். இந்நிலையில் சேது, ஸ்கந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி, தாரத்தர்பட்ட, நாச்சியார் என இவரோட லிஸ்ட்ல வந்து பெருசாக போயிட்டே இருக்கு இவருடைய இயக்குனர் வாழ்க்கை. நந்தா பரதேசி படங்களில் அவர் கையாண்டிருக்கும் திரைமொழி ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அடர்த்தியான ஒரு விஷயம் கூட. நந்தா பரதேசி படங்களில் அவர் கையாண்டிருக்கும் திரைமொழி ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு படங்கள் வந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நந்தாவோட படத்தில் சூர்யாவினுடைய கேரக்டரை உருவாக்கிய விதம் அண்ட் பயன்படுத்தின விதமும் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே திரைப்பட கனவுகளில் இருப்போற கவனித்தக்க வேண்டிய விஷயமா இருக்கு. பரதேசி படத்தில் அந்த பாதிரியார் கேரக்டரை கோமலியாக்கி சறுக்கியிருந்தாலும் அந்த படம் ஒரு பாடம் தான். கேமரால தொடங்கி ஒவ்வொரு ஃப்ரேமும் நமக்கு ஒரு லெசனாக தான் இருக்கு. நான் கடவுள் படத்தை இன்னும் கொஞ்சம் புரியும்படி எடுத்துருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு அது புரிஞ்சிருக்காது. திரைமொழியாக்கல்ல அந்த படத்தினுடைய கடைசி 45 நிமிடங்கள் தான் கொஞ்சம் தின்னும். அதை தவிர்த்துட்டா படம் வந்து இருக்கிற எல்லா கேரக்டருமே இந்திய திரையுலகில் நம்ம கண்டிராத ஒன்று தான். பாலாவினுடைய படங்களில் ஆச்சரியம் அப்படின்னா நாச்சியார் படம் தான். சின்ன பசங்க காதல்ல ஒரு அதிகாரியின் உச்சபட்ச நேர்மையும் தமிழ் சினிமா பார்க்காத வகையில் காட்டியிருந்தாங்க. தாரத்தப்பட்ட படம் நம்ம அவ்வளவா வந்து கவரல அப்படின்னாலும் இந்த படத்தில் நடிச்சிருக்கும் நடிகர்கள் வந்து தங்களுடைய நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. குறிப்பாக வரலட்சுமி அவர்களுடைய நடிப்பை வந்து வியக்கும்படியா இருந்தது. தமிழ் இசைக்கலைஞர் வாழ்வு இதுவரை தமிழ் சினிமா பார்த்திராத அளவுக்கு அந்த காட்சிப்படுத்தியிருப்பாங்க இந்த படத்துல. பாலாவினுடைய பெரிய பலம் அப்படின்னு சொன்னா அது உருவாக்கும் கதாபாத்திரங்கள் தான். இது பார்த்த கேரக்டர் வேறு வடிவில் இருக்கும். முக்கியமா ஒன்று, அவங்க எல்லாருக்கும் நம்ம தெரியாத விளிம்பு நிலை மனிதர்களாகவே இருந்திருப்பாங்க. பிதாமகன் சூர்யா கேரக்டர் நாம வந்து காமெடியில பார்த்திருப்போம். ஆனா அவங்க பிரதான கேரக்டர்ல உருவாக்கி இருப்பாங்க. தமிழ் சினிமா பார்த்து மிரண்டு போன கஞ்சா வியாபாரியா அந்த படத்துல இருந்திருப்பாரு. பாலாவை சுத்தி இத்தனை சர்ச்சைகளுக்கும் ஒரு பஞ்சமே இல்லை. இயக்குனர் பாலாவை சுற்றியுள்ள விமர்சனங்களும் சர்ச்சைகளும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இப்படியான ஒரு இயக்குனருக்கு அப்படி இல்லை அப்படின்னா தான் அது ஆச்சரியம். ரசிகனுக்கு அவர் காட்ட விரும்பும் உலகமும் மனிதர்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும்போது அப்படிதான் அது அமையும். பல நடிகர்களுடைய திரையுலக வாழ்வின் வெற்றியை பாலா படத்திற்கு முன்பு, படத்துக்கு பின்பு அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்க முடியும். அப்படி ஒரு தன்மையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்தவர் தான் பாலா. பாலா அவர்கள் தமிழ் சினிமாவில் உண்மையான ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். உங்களுக்கு பாலா அவர்கள் இயக்கிய படத்தில் எந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. Thank you.